போன வருஷம் இதே டைமு குட்டிமாவுக்கு போன வருஷம் காம்படிஷனுக்கு போலீஸ் ட்ரெஸ் கிடைக்காம எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சி கடைசியாக வந்து போலீஸ் வேஷம் போடாமல் டாக்டர் வேஷம் போட்டு மேடம் வந்து காம்படிஷனில் கலந்தாங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ப்ரோக்ராம் கலந்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பியூர் ஆரஞ்சு கலரில் வந்து ட்ரெஸ் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது லைட் கலராக இருந்தால் கூட ஓகே, ஆனால் டிசைனுக்காக எந்த கலருமே நடுவில் கலக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. கடையில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்க கடையில் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற கடையிலலாம் தேடி பார்த்துட்டு கடைசியாக ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் வந்து அந்த மாதிரி எடுத்துட்டாங்க. அதில் கொஞ்சம் டிசைன் இருக்குது. மிஸ்ஸிட்ட கால் பண்ணி அதை ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் எடுத்தோம். இதில் வந்து ஒன்று வந்து குட்டிமாவுக்கு, இன்னொன்று வந்து குட்டிமாவோட ஃப்ரெண்டுக்கு. இதில் எது குட்டிமாவுக்கு எது அவங்க ஃப்ரெண்டுக்குன்னு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் பார்த்து முடிவு பண்ணுறது. ட்ரெஸ் வாங்கிட்டு வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாத்திர கடை இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சாம்பிராணி பிடிக்கிறோம்ல, அந்த கரண்டி வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. சரி புதுசு வாங்கலாம்னு போய் பார்த்தா 450 650ன்னு சொன்னாங்க. நான் நம்ம பெரிய புத்திசாலி மாதிரி எனக்கு வேணான்னு சொல்லிட்டு கடைசியாக வீட்டுக்கு போகிற பக்கமாக ஒரு கடையில் பார்த்துட்டு இல்லை இப்போ வாங்காம விட்டா எப்பயுமே வாங்க முடியாதுன்னு அங்கே போய் பார்த்தா 350 ரூபாவில் ஒரு கரண்டி இருந்துச்சு. நான் புத்திசாலி தான், 250 ரூபா 150 ரூபா மிச்சம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் டிசைனுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு இருந்தாலும் இது கொஞ்சம் அகலமாக இருந்துச்சு. நாம தான் புதுசாக ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு அன்னைக்கே ட்ரை பண்ணுமே, எப்படா சாயங்காலம் ஆகும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு அதிலே வந்து இன்றைக்கி சாம்பிராணி புகை பிடிச்சாச்சு.